எக்காலம்
அப்பேற்பட்ட நிலைகள் வாழ்ந்த பூமி. சிவ ஆலயம்னா என்னென்னமா இருக்கணும்? ஒரு சிவ ஆலயத்துல என்னென்ன இருந்தா அது சிவாலயம்?
சிவாலயம் உள்ள லிங்கம் இருக்கணும், நந்தி பகவான் இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், நவக்கிரகம் இருக்கணும், சண்டிகேஸ்வரர் இருக்கணும், வில்வ மரம் இருக்கணும்.
லிங்கம் இருக்கணும், நந்தி இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், இருக்கணும், இருக்கணும்.
இது எல்லாம் இருந்தா தான் அது சிவனுடைய ஆலயம்.
இது எல்லா சிவ ஆலயத்திலையும் இது உண்டுதான், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
ஸ்தல விருத்தங்கள் வேணா மாறி இருக்கலாம் ஒவ்வொரு இடங்கள்ல. இப்ப ஒரே ஒரு விஷயம் பாருங்களே, நந்தின்னு ஒண்ணு இருக்கணும், லிங்கம்னு ஒண்ணு இருக்கணும், அதே மாதிரி நவ கிரகங்கள்னு இருக்கணும், அதே மாதிரி பாருங்க பலிபீடம் இருக்கணும், கொடிமரம் இருக்கணும். இது இருந்தா தானே சிவாலயம்.
ஆமா,
ஆனால் லிங்கம் இல்ல, நந்தி இல்ல, நவகிரகங்கள் இல்ல, பலிபீடம் இல்ல, கொடிமரம் இல்ல, இதெல்லாம் இல்லாத ஒரு ஆலயத்தை சிவ ஆலயம்னு சொல்றாங்க. எந்த ஊரிலே?
அதான் ஆரம்பத்துல சொல்லிட்டீங்களே சுவாமி, திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவில்ல நீங்க சொன்ன எதுவுமே இருக்காது, நம்ம சொன்ன எதுவுமே இருக்காது.
பாருங்க,
இல்லாமலே அது வந்து சிவனுடைய ஆலயம்.
இப்ப எதுவுமே இல்லை இல்ல இல்லாமல் அப்ப கருவறைக்குள்ள எதை வச்சு வணங்குறாங்க?
ஆமா, அது ரெண்டே ரெண்டு பாதம், ரெண்டே ரெண்டு பாதம் அந்த மரக்கா போட்டு கவுத்து வச்சிருப்பாங்க அந்த பாதத்தை.
ரெண்டு மரக்கா மரக்கா போட்டு கவுத்து வைக்கக்கூடிய நிலை உண்டு. அந்த பாதத்தை அப்படியே மூடி வச்சிருப்பாங்க. இப்ப
இப்ப சிவனுடைய ஆலயத்துக்குள்ள போறோம்ல, சிவனுடைய ஆலயத்துக்குள்ள போகும்போது முத முதல்ல யார கும்பிட்டுட்டு உள்ள போகணும் தெரியுமா?
சரி, முதல் முதலாக பாருங்க, எல்லா ஆலயத்திலையும் விநாயகரை வணங்குவது உண்டு.
ஆமா, முதல்ல விநாயகரை வணங்கணும், அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இருப்பார், முருகப்பெருமானை வணங்கணும், மூன்றாவதாக நந்தி பகவானை வணங்கணும், நான்காவதாகத்தான் போய் சிவனை வணங்கணும்.
அத விநாயகரை வணங்கிப்பட்டு ஆமா சரி, பாருங்க,
ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, விறு விறு விறுவிறுன்னு கோயிலுக்குள்ள போய் முதல்ல போய் சிவனை வணங்கிடுறோம், அதுக்கப்புறம் சுத்தி வரும்போது ஒவ்வொரு சாமியா கும்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு.
இதுல இன்னொரு விஷயம், சிவனை வணங்குறோம்ல, சிவனை வணங்குறோம்லமா, சிவனை வணங்கிய மாத்திரத்திலே ஆக ஒரு நேற்று கடனை வைக்கணும்னா எந்த இடத்துல நின்று நேற்று கடனை வைக்கணும்? கொடிமரத்துக்கிட்ட நின்றுதான் நேற்று கடனை வைக்கணும். ஏன் அப்படின்னா
அதாவது கொடிமரம் எப்படி இருக்குன்னா கொடிமரத்துக்கு இந்த பக்கமா நின்னுதான்.
ஏன் அப்படின்னா எல்லாருமே என்ன செய்யற,
ரொம்ப பேர் கொடிமரத்துக்கு அந்த பக்கமா நின்று பேசுவாங்க, சொல்லுவாங்க. அதே மாதிரி கொடிமரத்துக்கு இந்த பக்கம் தான் வந்து உட்காரணும். ஆலயத்தை சுத்திட்டு வந்து உட்கார்றது கொடிமரத்துக்கு இந்த பக்கம் தான் வந்து உட்காரணும்.
இதுலயே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் படிச்சேன். இப்ப பாருங்களேன், ஒரு வீடு கட்டுறாங்கல்ல, ஒரு வீடு கட்டுனா எதை கொண்டு போய் உள்ள புடிச்சுக்கிட்டு போய் சுத்தி காமிச்சு அப்படியே வீட்டுக்குள்ள போயிட்டு திருப்பி பசுமா,
ம், பசுமாடு பசுமாடு கண்ணி சேர்த்து ஓட்டிக்கிட்டு போவாங்க.
இது ரெண்டையும் கொண்டு போனா லட்சுமி
அது வீட்டுக்குள்ள மகளே மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி ஐதீகம்.
மகாலட்சுமியே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றோம்.
ம்,
அப்ப எப்போதும் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஐதீக முறை.
ஆமா.
அப்ப வீடு புதுசா தானே கட்டுறோம், ஒரு கோவில் புதுசா கட்டுறோம்ல, கும்பாபிஷேகம் பண்றோம்ல, அதுக்குள்ள மட்டும் ஏன் பசுமாடு போகல?
ம் ம் ம்
ஆஹா, உண்மை.
நல்லா யோசிச்சு பாருங்க.
தெய்வம் குடியிருக்கிற இடத்துக்கு எதுக்குங்க அது போகணும்?
இல்ல இல்ல, அதாவது
இப்ப நம்ம வீட்டுல தெய்வம் வரணுங்கிறதுக்காக நம்ம செய்யறோம்.
ஆமா,
கோவில்ங்கிறது தெய்வம் குடியிருக்கிற இடம் தானே.
அப்ப பாருங்க, எதுக்காக அப்படின்னா, அதாவது அந்த பசுவுல வந்து எத்தனை தெய்வங்கள் இருக்கின்றது?
அது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அதுக்குள்ளதான் நடக்கும்.
முப்பத்தி முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக வீட்டுக்குள்ள புடிச்சிட்டு போறோம். ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்கின்ற பொழுது உள்ள புடிச்சிட்டு போறது இல்ல. ஏன் அப்படின்னா அங்கேயே முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அந்த ஆலயத்துக்குள்ளே சரணடைந்த பிறகுதான் அந்த தெய்வத்துக்கு சக்தி உச்சம் வரும்.
இப்ப நான் கேட்கிறேன், எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறோம்ல, எல்லா தெய்வத்தையும் கோவிலுக்குள்ள போய் தெய்வத்துக்கு முன்னால் நின்று கையெடுத்து கும்பிடுவோம், தொட்டு கும்பிட்டு வருவோம்.
சரி, கண்டிப்பாக, ஆமா,
ஆனா ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும் பின்னால போய் தொட்டு கும்பிடணும்.
ஓ, அற்புதமா சொன்னம்மா. ஆனா காரணம் என்னோட எல்லா தெய்வத்தையும் முன்புறமா தான் தொட்டு கும்பிடணும். ஆனா ஒரு தெய்வத்தை மட்டும் பின்புறமாக தொட்டு கும்பிடணும். அதுதான் பசுமாடு. வாளுருவி சாமி கும்பிடக்கூடிய நிலை தான் உண்டதுக்கு.
கோமாதான்.
ஆ, கோமாதா. அந்த கோமாதா அதுதான் பசு காமதேனு கோமாதா.
இன்னமும் பாருங்களேன், பசுமாட்டை பார்த்தோன்னே நம்ம பொம்பளையால என்ன பண்ணுவாங்க, லவங்க போய் பின்னால வந்து தொட்டு கும்பிடுவாங்க.
ஆ, அது
என்ன இங்க மகாலட்சுமி குடி இருக்கிறா அப்படிங்கிறதா போய் தொட்டு கும்பிடுவாங்க.
அது எப்படி எல்லா தெய்வத்தையும் முன்னால வச்சாங்க? ஏன் மகாலட்சுமி மட்டும் வாளூருவி சாமி சாமி கும்பிடக்கூடிய இடத்துல வால்ல ஏன் வச்சாங்க மகாலட்சுமி?
அது கொஞ்சம் தாமதமா வந்ததுனால இடம் கிடைக்கல, அதனால அந்த இடத்துல கொடுத்தாங்க இடத்த.
எல்லா தெய்வத்தையும் முன்னால வச்சாச்சு. அப்ப ரெண்டே ரெண்டு பேரும் மட்டும் தாமதமா இருந்தாங்க. ஒன்று கங்கா தேவி, இன்னொன்று மகாலட்சுமி. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு வைக்க வைப்பதற்கு இடம் இல்லை. பசுமாட்டுல பின்புறமாக வைத்தான். அதனாலதான் இன்றைக்கும் கோமாதாவை பின்புறமாக நின்று சாமி கும்பிடக்கூடிய நிலை உருவாகி இருக்கின்றது. இன்றைக்கும் பாருங்களேன், இந்த ஆவுடையார் கோவிலை பற்றி பேசுனீங்கல்லம்மா, அதுக்குள்ள ரெண்டு பாதம் ஒரு மரக்கால் தானே கவுத்திருக்குன்னு சொன்னீங்க. அந்த மரக்கால் வந்து சிவலிங்க வடிவமாக காட்சி கொடுக்கும். அப்படித்தானே எல்லாரும் ஐதீகமா கும்பிடுறாங்க. அங்க வந்து இதுல இன்னொரு விஷயம் இருக்குமா, அங்க லிங்கம் இல்ல, அதே மாதிரி கொடிமரம் இல்ல,
ம் இல்ல
அது
பலிபீடம் இல்ல, நவ கிரகங்கள் இல்ல, பன்னிரண்டு ராசிகள் இல்ல,
ம் ம்
எப்படிம்மா
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இல்ல, எல்லாமே இருக்கு.
அங்கேயுமா?
எப்படி இருக்கு தெரியுமா?
ம்
அதாவது லிங்கத்துக்கு முன்னால நந்தி இல்ல, நந்திக்கு அடுத்து கொடிமரம் இல்ல, ஆனால் எல்லாமே கற்சிலையிலே வடிக்கப்பட்ட இருபத்தி ஏழு கற்சிலையும் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரண்டு ராசிகள், பன்னிரண்டு கற்கள், அதே மாதிரி ஒன்பது நவ கிரகங்கள், அதுவும் ஒன்பது, எல்லாமே சித்திரமாக வரையப்பட்டிருக்கின்றது. அதையும் கண்கூட அறிந்தவன் நான். சத்திய மகாமாரியம்மனுக்கு போது போய் பார்த்து வந்தவனா. என்னடா அது இங்க எதுவுமே லிங்கம் இல்லைன்னு பேசுறோம், ஆனா லிங்கத்தை பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு லிங்கத்தை ஆக அந்த சுவற்றிலே ஆக வரைபடமாக, அதாவது சிற்பி ஆக அந்த சிற்பி உளியை வைத்து செதுக்கி இருக்கின்ற இருக்கின்றது. இருக்கக்கூடிய இடத்துல இல்லாமல் வேற இடத்துல இருக்கின்றது. லிங்கம் எப்போதும் கருவறைக்கலான இருக்கணும், அதுக்காக சுவற்றில் போய் இருக்க முடியுமா? பாருங்க, நவ கிரகங்கள்னா இப்படி, அதாவது அங்கிட்டு வலதுபுறமா சுத்தி வரும்போது தானே இருக்கணும், சுவற்றில் இருக்கும் எல்லாமே இருக்கு. ஆனால் இருந்தாலும் ஆனால் இருக்கக்கூடிய இடத்துல இல்லை என்பது ஒரு மாறுபட்ட வித்தியாசம். இந்த ரெண்டு பாதம் இருக்கு, மரக்கால போட்டு கவுத்து இருக்குன்னு சொன்னீங்களம்மா, இந்த பாதம் மட்டும், இந்த பாதம் யாருடைய பாதம்? ஏன் பாதத்தை மரக்கால போட்டு கவுக்கணும்?
அது அம்பாளுடைய பாதம்.
எப்படி?
ஏன்னா ஆவுடையார் கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேர் வந்து ஆத்மநாதர்னு பேர்.
ஓ
அம்பாளுக்கு பேர் யோகாம்பாள் அப்படிங்கிறது பேரு.
ஆமா,
இந்த யோகாம்பாளுடைய பாதம் தான் அந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய, கருவறைக்குள்ள இருக்காது, அது ஒரு தனி சன்னதியில இருக்கும் யோகாம்பாளுடைய பாதம்.
ஓ அது துவாரம் வழியா பார்க்கணும்.
ஆமா, அந்த அதுல இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, அம்பாளுடைய பாதத்துக்கு வெளியில ஒரு சுவரை எழுப்பியிருப்பாங்க, ஒரு துவாரமா இருக்கும், நிறைய துவாரமா இருக்கும்.
ஆ ஆ ஆமா,
இதுல நீங்க எந்த துவாரத்துல இருந்து பார்த்தாலும் சரி, ஒரு பொருள் இப்படி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மேல இருந்து பார்த்தா எப்படி தெரியும்?
மேல் பகுதி தான் தெரியும்.
இப்ப மேல் துவாரத்துல இருந்து பார்த்தோம்னா இப்படி தானே தெரியணும், இப்ப கீழ இருந்து பார்த்தோம்னா இப்படி தானே தெரியணும்.
ஆமா,
ஆனா அந்த துவாரத்துல நீங்க எப்படி இருந்து பார்த்தாலும் சரி, பாதம் நேரா தான் தெரியும்.
ம்
அப்பேற்பட்ட அதிசயம் இந்த கோவில்ல இருக்கு.
இந்த பா
யோகாம்பலுடைய பாதம் எப்படி எங்க வந்துச்சு அப்படின்னா, தினமும் அர்ச்சகர் என்ன பண்ணுவாரா, எப்போதும் போல அவருடைய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்துல கோவிலை பூட்டிட்டு போயிடுவார், கருவறையை சுத்தப்படுத்திட்டு. மறுநாள் வந்து பார்க்கும்போது அந்த கருவறை கொஞ்சம் அசுத்தமாக இருக்குமா, ஒரு ஈரத்தன்மையோட இருக்குமா. ஒரு தினமும் வரும்பொழுது என்னடா அது போகும்பொழுது சுத்தப்படுத்தி வச்சுட்டு போறோம், ஆனா காலையில வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஈரப்பதமாவே இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் இந்த அர்ச்சகருக்கு. அப்ப என்ன பண்றாரு, ஒரு நாள் எப்பவும் போல கருவறையை சுத்தப்படுத்திட்டு கதவை பூட்டிட்டு அந்த கருவறைக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்தாராம்.
ஓ சரி.
ஒளிஞ்சிருக்கும் போது சத்தம் கேட்டு கருவறையை பூட்டிட்டு வெளியில வந்து ஒளிஞ்சிருக்காரு.
ம்
பூட்டிட்டு வெளியில வந்து ஒளிஞ்சிருக்கும் போது கருவறைக்குள்ள சத்தம். சத்தம் எப்படி கேக்குது? யாரோ உள்ள இருந்து குளிக்கிற மாதிரி சத்தம். குளிச்சா எப்படி சத்தம் கேட்கும்? நம்ம ஒரு அறைக்குள்ள இருந்து குளிக்கிறோம், சத்தம் எப்படி கேட்கும்? அதே மாதிரி சத்தம் கேட்டதா. அப்ப இந்த அர்ச்சகருக்கு ஒரு சந்தேகம், உள்ள கருவறைக்குள்ள இவ்வளவு நேரம் நம்ம மட்டும்தான் இருந்தா உள்ள யாருமே இல்லை. அப்படி இருக்கும் போது நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறம் உள்ள குளிக்கிற சத்தம் கேட்குது அப்படிங்கும் போது இவருக்கு ஒரு சந்தேகம் வந்து என்ன பண்ணாரா, கதவை கருவறையுடைய கதவை திறக்க யோகாம்பாளாகப்பட்டவள் நீராடி கொண்டிருந்தாலும். ஆக ஒரு ஆண்மகன் கதவை திறந்துட்டாருன்னா நம்ம என்ன பண்ணாங்களா, கருவறைக்குள்ளேயே பூமியை பிளந்து உள்ளே நுழைந்தார்கள். உள்ளே நுழையும் பொழுது அர்ச்சகராப்பட்டவர் எட்டி பிடித்தார். எட்டி பிடித்தோட அந்த பாதம் மட்டும் கையில சிக்கிருச்சா.
ஓ
அந்த பாதம் மட்டும் என்ன அப்படி கற்சிலையாக மாறியதும். அந்த யோகாம்பனுடைய பாதம் தான் இன்னமும் அந்த கருவறைக்கு பக்கத்துல இருக்கிற அறையில இருக்கு அப்படிங்கிற ஐதீகம்.
அப்ப பாருங்க, இதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாதத்தை பிடித்தார்கள். இன்றைக்கும் கருவறைக்கு அருகாமல் இருக்கக்கூடிய அந்த துவாரத்தின் வழியாக பார்க்கின்ற பொழுது அது தானமா இன்னைக்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக அமைந்திருக்கின்றது.
ஆமா
அது யோகாம்பாளுடைய சிலைதானே. ஆனால் லிங்கம் இருக்கு. சிவனுடைய ஆலயம்னா சிவனுக்கு லிங்கம் தனியா இருக்கு, சக்தி பீடம் தனியா இருக்கணும்.
ஆமா,
ஆனால் அந்த கோவிலுக்கு பேரை பாருங்க, ஆவுடை யார் கோவில்? கேள்விக்குறி. ஆவுடை யார் கோவில்? சக்தியுடைய பாதம் இருக்கு, ஆக சிவனுடைய லிங்கம் இருக்கு. இது சக்தி கோவிலா சிவன் கோவிலா? ஆவுடை யார் கோவில்?
காளை யார் கோவில்?
ஆ பாருங்க, காளை காளை
அங்கேயும் பாருங்க கேள்வி காளையார் கோவில். காளை யார் கோவில்?
காளை உருவத்திலே வந்தார் சிவன். காளை
சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்கு தான் இருக்கக்கூடிய இடத்தை காட்டினார் சிவபெருமான்.
பாருங்க,
அதனாலதான் காளையே வழிகாட்டிய காரணத்தினால் காளையார் கோவில் அப்படின்னு ஒரு பேரு.
இன்றைக்கும் பாருங்க, இந்த பக்கத்துல தான் இருக்கு காளையார் கோவில், ஒன்றும் வெகு தூரம் கிடையாது. இன்றைக்கு ஒரு அதிசயத்தை பாருங்களே, காளையார் கோவில்ல அந்த காளையார் கோவிலை கட்டியது யாருமா? சின்ன சின்ன மருது பெரிய மருது, இவர்கள் தான் அந்த அதை கட்டுகின்றார்கள்.
சின்ன மருது பெரிய மருது.
பாருங்க, இன்றைக்கு அடையாளமாக ஒரு கோபுரம் பெருசா இருக்கும், ஒரு கோபுரம் சின்னமா இருக்கு. சின்ன மருதுக்கு அடையாளமா சின்ன கோபுரம், பெரிய மருதுக்கு அடையாளம் பெரிய கோபுரம். அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இதுவாது மனிதர்களால் மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம்.
ஆமா
இயற்கையின் சீற்றத்தை பாத்தீங்களா, மிகப்பெரிய அதிசயம். தாவரத்திற்கு ஒரு அறிவு தானமா.
ஆமா,
இன்றைக்கு தென்னை மரம் இருக்கா இல்லையா? இந்த தென்னை மரம் ரெண்டு மரம் இருக்கு இங்கே. ஒரு மரம் பாருங்க பெருசா இருக்கும், ஒரு மரம் சின்னமா இருக்கும். கோவிலை கூட பெருசு சின்னமா நம்ம கட்டிடலாம். இது இயற்கையின் சீற்றம் பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வெல்லாம் கண்டுகளிக்க வேண்டும் அங்கு சென்று. ஆக அப்போ ஒரு தென்னை மரம் பெருசா இருக்கு, ஒரு தென்னை மரம் சிறுசா இருக்கு. அதுல ஒரு மிகப்பெரிய அதிசயம், அந்த தேரை வெள்ளோட்ட விடுறாங்க.
காளையார் கோவில் தேரை வெள்ளோட்டம் விடுறாங்க. வெள்ளோட்டம் விடணும்னா அப்பதான் என்ன செய்யறாங்க, தேரை செய்வதற்கு முன்னால குப்பமுத்த ஆசாரின்னு ஒரு ஆசாரி, அந்த ஆசாரியை கூட்டி வர்றாங்க. ஐயா நீங்க ஒரு தேர் செய்யணும்னு சின்ன மருது பெரிய மருது சொல்றாங்க. இவர் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காரு. அப்பதான் யா யா பொன் பொருள் எதுவும் பத்தலையா, மேல வேணா கேளுங்க நான் வேணா தர்றேன், ஏன் அப்படி காலம் தாழ்த்துறியே, இத்தனை நாளைக்குள்ளாக வெள்ளோட்டம் மாத்தணும் அப்படின்னு சொல்ல. அப்பதான் சொல்றாரு, அப்போ ஒரு காரணத்துக்காக பண்றேன் அப்படின்னு சொல்ல. அப்பதான் நான் தாழ்த்துவதற்கு உங்களுடைய பொன் பொருளுக்காக தாழ்த்தல, நான் ஒரு சின்ன நிபந்தனை வைக்கிறேன், இந்த நிபந்தனையை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு தேரை நான் தயார் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல. என்ன நிபந்தனை வேணும்னு கேட்க, தேரை செய்து வெள்ளோட்டமாக இயக்குகின்ற பொழுது இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் சின்ன மருது பெரிய மருது நீங்க தானே, நீங்க அந்த முடிச்சிட்டையா அந்த அவளை இந்த இதை சொன்னதோட முடிச்சிருவேன், அவ்வளவுதான். என்னை பெத்த ராஜா, இவ்வளவு தூரம் நீங்க இருந்ததே பெரிய விஷயம் சாமி, நன்றி, மற்றற்ற மகிழ்வு. அப்ப பாருங்க ஒரு நிபந்தனை. என்னையா நிபந்தனை? தேரை வெள்ளோட்டம் விடுகின்ற பொழுது அந்த தேரில் நான் உட்கார்ந்து ஒரு நாள் அரச பதவி செய்யணும். நான் விஸ்வகர்மா வர்க்கத்துல பிறந்தாலும் ஒரு நாள் அரச பதவியில நான் இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. சரி இருந்துட்டு போ, எனக்கு தேரை செய்து கொடு அப்படியாச்சு. தேரை செஞ்சாச்சு. அந்த தேர் மேல குப்பமுத்து ஆசாரி உட்கார வச்சாச்சு, மன்னர் பொறுப்பை கொடுத்தாச்சு. ஒரு நாள் அரச பதவி. தேரை இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. தேரு தீப்பற்றி எரிகின்றது. அப்பதான் கொத்து இருங்குலோயிருமா கிடக்கின்ற பொழுது பெரிய மருது கேட்கிறாரு, ஏயா அரச பதவி வேணும்னு கேட்ட, நானும் விட்டு கொடுத்தேன், ஒரு நாள் அரச பதவிக்கு உயிர் போக போதையான்னு கேட்டாரா. அப்பதான் இந்த தேரை செய்கின்ற பொழுது சாஸ்திரத்தை கணித்தேன், இந்த தேரில் யாரு முதல் முதலாக ஆக வெள்ளோட்டத்தில் ஏறி சவாரி பண்றாங்களோ அவங்க இறக்கணுங்கிறது சாஸ்திரம் கூறியது. இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் பெரிய மருது சின்ன மருது, நீங்க அழிஞ்சு போனா இந்த சிவகங்கை சீமையை அழிஞ்சு போகும், இந்த நாடு அழிஞ்சு போகும். அப்ப இந்த நாட்டிற்காக இந்த சிவகங்கை சீமைக்காக உங்க உயிரை பலி கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அதனாலதான் அரச பதவி கட்டி அப்படின்ட்டார். எவ்வளவு பெரிய மனிதன் வாழ்ந்த பூமியிலே அம்மா நினைச்சு பாருங்க.
இருக்க வரேன். இன்னைக்கு பிராமணர், நாளைக்கு தேரோட்டம், ஒரு உயிர் போயிடும்.
ஆமா ஆ ஒரு போயிடும்.
வருஷத்துல ஒரு உயிர்
அது அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை இன்றைக்கும் பாருங்க.
மலையில.
ஏன்னா தெய்வத்துக்கு ஆடு வெட்டுறோம், மாடு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம், பலி கொடுக்குறோம்.
பலி கொடுக்குறோம்.
மனிதனை யாராவது வெட்டியிருக்கோமா? கிடையாது. அதனாலதான் பாருங்க, மனிதனுடைய குருதி ஒரு சொட்டு அந்த தெய்வத்தினுடைய பூமியில விழணுங்கிறக்காகத்தான் வீர விளையாட்டுகள் வைக்கிறான். கபாடி போட்டி, மஞ்சு விரட்டு, ஆக மண்டி மாட்டு பந்தயம், குதிரை மாட்டு பந்தயம், இந்த குதிரை குதிரை பந்தயம், இப்படியெல்லாம் வச்சு அதுல இருந்து கீழ் விழுந்து மனிதனுடைய ஒரு சொட்டு அந்த பூமியில விழுந்தால் தெய்வம் ஏற்றுக்கொள்ள முடியான்ட்டான். அதனாலதான் இந்த விளையாட்டுகள்லாம் வீர விளையாட்டுகள் வைக்கக்கூடிய நிலை உருவானது. ஆக இருந்தாலும் ஆக உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் போல உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கு.
தகுந்தார் போல மாப்பிள்ளை யாரு சுவாமி?
அவன் தான் முருகப்பெருமான்.
முருகனை தவிர வேற யாரை வேணாலும் கட்டிக்கிற சுவாமி.
அவனுக்கென்று பிறந்தவன் அவன், அவனுக்கென்று பிறந்தவன் நீ, அவனைத்தான் நீ மணந்து கொள்ள வேண்டும்.
வேண்டாம் சுவாமி.
சொல்லும் வார்த்தை கேள்வி கேட்டா மோட்சம், இல்லைன்னா வாழ்க்கை மிச்சம்.
புகழும் கைவரிசை சொல்லாது
பண்புலாருக்கு பண்பை கூட்டி பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி கொடுப்பதை பெருமை நிந்திரமா. இந்த சூரிய அஸ்தமாவிற்கு முன்னால் அந்த சிக்கல் சிங்கார வேலனை வரச் செய்து உனக்கும் அவனுக்கும் திருமணத்தை முடிக்காவிட்டால் என்பது நாரதரம் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம், அதுல இருக்கிறேன் பத்தியம். ஆக நான் உள்ள போயிட்டு வர்றேன் அற பைத்தியம்.
உள்ள போ முள்ளு பைத்தியம்.
வைத்தியநாத மயனை கூட்டியாந்து உனக்கு நல்லா வைத்தியம் பார்க்க வைக்கல.
அப்பா அப்பா எனக்கு கல்யாணம்ப்பா.
அம்மா சொல்லுமா. எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம். சின்ன தம்பியில் வருவேன் ஒருத்தன்.
என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரியா தெரியுது.
இல்லை சொல்ல.
எவ்வளவு அழகா வெக்கப்பட்டுக்கிட்டு எனக்கு கல்யாணம்ங்கிறேன்.
ஏம்மா கல்யாணமா? யாரும்மா மாப்பிள்ள?
அப்பா எங்க ஆயா அப்பத்தான் எந்திரிச்சிருக்கு, தர்க்கம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
மாப்பிள்ளை யாரும்மா? மாப்பிள்ளை ஆ.
மாப்பிள்ளை யாரா இப்பத்தானே சொல்லிக்கிருந்தா.